பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி மட்டுவார் குழல் அம்மை உடனமர் எந்தைபிரான் தாயான ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி ஜெகதாம்பி உடனமர் எந்தைபிரான் பூலோகநாதர் பூங்கழல்கள் போற்றி போற்றி. எம்பிராட்டி ஆனந்த வல்லி அம்மை உடனமர் நாள் நாளும் பரவுவார் பிணி தீர்த்து நலமே நல்கி அருள்கின்ற நாகநாத பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையார் பதம் போற்றி. முல்லை அவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வ மலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல் மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஒரு திருத்தாள் போற்றி. எடுக்கும் ஆக்கதை இன்தமிழ் செய்துலாய் நடக்கும் மேன்மை தமக்கருள் செய்திட தடக்க எய்ந்துடை தாழ்ச்சிவி நீள்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவாம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். இங்க இருக்க சாமியார் ஆகாயலிங்கமா
ஆ அமிர்தவல்லி விடுவேன் ஐயா. ஆகாயலிங்க சார், ரொம்ப ஆகாயலிங்க சார்.
அமிர்த வல்லி அம்மை உடனமர் ஆகாய லிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி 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 போற்றி.
போற்றி போற்றி.
அடியார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திரு திருக்கோயில் இந்த திருத்தலம் விரைவில் திருப்பணியாகி திரு குடமுழுக்கு நித்திய பூஜைகள் சிறப்பாக நடக்கும். விழாக்கள் காலத்தில் அதுவும் சிறப்பாக நடக்கும். அருள் புரியணும். அரகர அரகர அரகர.
அரகர அரகர அரகர
எல்லாம் வல்ல சைவ சமய பரமாச்சார அருள் புரிய வேண்டும். தென்னவனாய் உலகாண்ட கோச்செங்க சோழ நாயனார் அருள் புரிய வேண்டும். அரகர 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 அரகர.
அரகர
மாடக்கோயில் கட்டிய பெருந்தகையார் பல திருக்கோயில் கட்டியிருக்கிறார். அந்த பெருமானார் அருள் புரிய வேண்டும்.
அரகர
பெருமான் பூசலா நாயனார் அவர் அகத்திலேயே கோயில் கட்டியவர்.
அரகர அரகர அரகர
அந்த பெருந்தகையார் அருள் புரிய வேண்டும். இந்த ரெண்டு புராணம் படிக்கலாம். திருக்கோயில் திருப்பணி நடக்கிறதுக்காக முத்துதல் செய்கிறது சிறப்பு தான். தேவாரம் பாடுவது, திருவாசகம் பாடுவது நமக்கு திருப்பணியை விரைவாக நடக்க வைக்கும். அதுபோல இந்த புராணங்களையும் படிக்கும்போது இவர்கள் பெருவாழ்வில் அந்த திருக்கோயிலை கட்டி முடித்த பெருந்தகை. திருவார்ந்த செம்போனின் அம்பலத்தை நடம் செய்யும் பெருமானை அடிவணங்கி பேரன்பு தலை சிறப்ப உருகார் என்று உளங்களிப்ப தொழுதேத்தி உறையுநாள் வரு வாய்மை மறைவருக்கு மாளிகைகள் பல சமைத்தார். நடா நடராஜ பெருமானுக்கும் எல்லா விதமான அலங்காரங்கள், அதாவது பொன்னால் அலங்காரங்கள் மற்றும் பலவிதமான நிபந்தங்கள், கட்டளை படித்தரங்கள், அதாவது நித்திய பூஜைக்குரியது, விழாக்காலங்களை செய்யக்கூடிய பூஜை, அதுக்குரிய செல்வங்களை எல்லாம் நியமித்தாராம் எம்பெருமான் கோச்செங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தில்லையில வாழக்கூடிய அந்தணர்களுக்கெல்லாம் மாளிகை கட்டி கொடுத்தாராம். நடராஜருக்கு மட்டும்தான் மாளிகை அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
அரகர அரகர
அவரை பூஜிக்கிற அந்தணர்களும் மாளிகையில தான் இருக்கணும் கட்டி கொடுத்தாராம்.
அரகர அரகர
அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு. அதான் வரு வாய்மை மறையவருக்கு. வாய்மை மறையவர்னா சிவவேதியர்கள், சிவபெருமானை பூஜை செய்யக்கூடிய ஆதி சைவ அந்தணர்கள், அவர்களுக்கும் மாளிகை கட்டி கொடுத்தார்.
அரகர
அதுல தில்லைவாழ் அந்தணர் அதான் சொல்றார், வரு வாய்மை மறையவருக்கு மாளிகைகள் பல சமைத்தார். அந்த மாதிரி ஒரு ராஜா இருந்தா எப்படி இருக்கும்?
அரகர சச்சா
அற்புதமா இருக்கும். எங்கேயுமே இந்த மாதிரி கோயிலை பாதுகாக்க வேண்டிய அவசியமா இருக்கு. ஏன்னா அவரே செய்வார் அதை ஆட்களை வச்சு.
அரகர அரகர சரி
கோயில பூஜைகள் எப்போதும் நடந்துட்டே இருக்கும்.
நமச்சிவாய.
அதுல முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, அத சிவ பூஜையில வழிபாட்டுல முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இறைவர் தனித்திருக்க கூடாது, அவர் பசித்திருக்க கூடாது.
ஹர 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 ஹர.
அதாவது தனித்திருக்க கூடாது, பசித்திருக்க கூடாது. நம்ம அலங்காரம் பண்ற பூனால அர்ச்சனை பண்றோம், தீபம் ஏத்துறோம், தூபம் போடுறோம், எல்லாம் பூஜை தான். எல்லாம் செஞ்சு முடிஞ்சாச்சு. நிவேதனம் பண்ணாட்டி பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
சிவ சிவா.
அதுதான் ரொம்ப முக்கியம். மற்றது செய்யாம கூட இருக்கலாம், நிவேதனம் ரொம்ப முக்கியம்.
சிவ சிவா.
புரியுதா? குளிக்காம கூட இருக்கலாம், ஆனா சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது அல்லவா? குழந்தைங்க எல்லாம் அலங்காரம் பண்ணலாம், அழுதுட்டே இருக்கும். என்னடா குழந்தைன்னு கேட்போம். பசிக்குது, நீ அதை கொடுக்காம எத்தனை அலங்காரம் பண்ணி என்ன அப்படின்னு சொல்றாங்களா? அது போல இந்த நிவேதனம் ரொம்ப முக்கியம். திருமுது படையலும்பாங்க. அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே செய்யலாம்.
நல்லா சரிங்க.
எல்லா கோயிலும் நல்லா நடக்கணும்னா கூட இந்த கோயிலே செய்யலாம்.
சிவ சிவா.
இங்க இருக்க வயலூர் பெருமாளை ஏத்துக்கோங்க, உய்யக்கொண்டா திருமலையில இருக்கிற கற்குடி பெருமானை ஏத்துக்கோங்க, நாகநாதரை ஏத்துக்கோங்க. ஏன் எங்க இருக்கிற சிவ மூர்த்தங்கள் அத்தனை சுவாமியை ஏத்துக்கோங்க சொல்லி விண்ணப்பம் வைக்கலாம்.
ஹர ஹர ஹர.
அவன் அன்போடு விண்ணப்பம் வச்சாலே அதை ஏத்துக்குவார். அரவாணருக்கு அன்பெனும் அமுது அமைத்து அர்ச்சனை செய்வார்.
ஹர ஹர.
வாயிலார் நாயனார் புராணம். அவரு அகத்தில பூஜை பண்ணார். அவரும் யாரு? வாயிலார் நாயனார். எங்க தெரியுமா இருக்காரு? கபாலீஸ்வரம். அந்த கோயில இருக்கிற பெருமான் கபா மயிலாப்பூர் தான் அவருடைய சொந்த ஊர். அங்க வாழ்ந்தவர். அகத்திலே பூஜை பண்ணவர் அவரு. அவர் அமுது எங்க எப்படி படைப்பாரு? நம்மள மாதிரி சக்கரை பொங்கல் வெண்பொங்கலை படைப்பாரு. உள்ளுக்குள்ளே பண்ணாராம்.
ஹர ஹர ஹர.
அந்த அமுது என்ன தெரியுமா? அன்பு. அன்பெனும் அமுது அமைத்து அர்ச்சனை செய்வாராம்.
ஹர ஹர.
எவ்வளவு அற்புதம் பாருங்க. இப்ப அந்த நாயனாருடைய வரலாறை நம்ம பெரிய புராணத்து மூலமாக பாராயணம் மாதிரி பண்ணிட்டே வந்தா திருக்கோயில் பூஜை விரைவாக நடக்கும். இதை மனசுல வச்சுக்கோங்க சேகர் ஐயா அவர்களே, திருநாவுக்கரசு பெருந்தகையே, இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க.
ஹர ஹர. சரி. சிவ சிவா நமச்சிவாய. ஹர ஹர.
ஏதேனும் சிவாலயத்துல திருப்பணி நடக்கும்னா முற்றுதல் செய்த சிறப்பு தான் இல்லைங்கள. அதுல சிறப்புல சிறப்பு எதுனா, இந்த கோயில் கட்டினாங்க பாத்தீங்களா, இவர்களுடைய அந்த புராணத்தை பாராயணம் செய்வது.
ஹர ஹர.
நல்லா புரிஞ்சுட்டீங்களா? நமக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு வழி கொடுத்துருக்கு பெரிய புராணம். எல்லாத்துக்குமே மகப்பேறு வேணுமா, அதுக்கு வழி காட்டுது.
பள்ளிக்கூடம்.
முருகப்பெருமான வழிபடணும் பெரிய புராணம் காட்டுது. கண்ணப்ப நாயனார் முருகப்பெருமான அருளால் தான் அவதாரம் பண்ணாராம்.
ஹர ஹர.
அவங்க அப்பாவுக்கு நீண்ட காலமா, அம்மா அப்பாவுக்கு நீண்ட காலமா மகப்பேறு இல்லை. கிட்டத்தட்ட அறுபது வயசு கூட இருக்கலாம், அறுபது வயசு மேல கூட இருக்கலாம். அவங்க அப்பா பேரு நாகன், அம்மா பேரு தத்தை. எங்க வேடுவர் குலத்துல ரொம்ப காலமா மகப்பேறு இல்ல. அந்த வேடுவர் குலத்துல இருக்க ஏனைய சொந்த பந்தங்கள்லாம் சொல்றாங்க, இனிமேல் உங்களுக்கு மகப்பேறு பெறுவது அரிது அப்படிங்கிறாங்க. இவங்க விடல. குறிஞ்சி நிலத்துக்குரிய கடவுளாகிய குமரப்பெருமான் குறைக்கடலை விண்ணப்பம் செய்து ஆடு, கோழி, சேவல், மாடு எல்லாத்தையும் பராய்க்கடன் சொல்லுவாங்க. அந்த முறையில கோயில கொண்டு சேர்த்து பெரிய விழா எடுக்கிறாங்க. அடுத்த மாசமே அந்த அம்மா மணி வயிறுல அற்புதமான குழந்தை உருவாகுதியா.
ஹர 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 ஹர.
அவர்தான் கண்ணப்ப நாயனார்.
கண்ணா. ஹர ஹர ஹர.
பஞ்ச துந்துபிகள், அதாவது பஞ்ச நாதங்கள் வானத்திலே முழங்குகின்றது. கண்ணப்பன் அவதாரம் பண்ணும் போது உலகெல்லாம் ஒரு இன்பம், ஒரு மங்களம் ஏற்படுதான். கையில தூக்குறாங்க குழந்தைய, தின்னுன்னு இருக்காராம். அதை திண்ணன் பேர் வச்சாங்க.
திண்ணன்.
கண்ணப்பனாலதான் அவர் கண்ணப்பர். சாமியோட வல கண்ணுல கண்ணை அப்புறாருலவா, அப்பிய பிறகுதான் கண்ணப்ப நிற்க கண்ணப்ப நிற்க என்று சாமியோட அமுத வாக்கு வருது.
அரகரா.
அதுதான் அவருக்கு பேரு. அதுக்கப்புறம் அவர் இயற்பெயர் திண்ணன். சரியா? அம்மா அப்பா வச்ச பேரு திண்ணன், சாமி வச்ச பேரு கண்ணப்பர்.
திண்ணன். கண்ணப்ப நாயனார்.
சாமிக்கே அப்பர் அவர். நம்ம ஊர்ல ஒருத்தர் அப்பர் இருக்கார், திருநாவுக்கரசர். இன்னொரு பேர் அப்பர்.
ஐயா சிவசன் மச்சா மச்சா
எம்பெருமான் திருநாவுக்கரசர் இன்னொரு பேர் என்னது?
அப்பர் பண்ண.
அப்பர். அவருக்கு உண்டோ ஒருத்தர் ஒப்பர், அவர் இங்கே நிற்பர்.
அரகரா அரகரா.
நாம எல்லாம் திருவாசகம் கற்பர்.
மச்சியா மச்சா.
நான் கற்கல, நீங்க தான் படிக்கிறீங்க எல்லாருமே.
சிவசியா.
இப்ப விஷயத்துக்கு வரேன். அது பெரிய புராணத்துல எல்லாத்துக்குமே செய்தி இருக்கு. மானக்கஞ்சார நாயனார் அவரு பெண் குழந்தை பெற்றெடுத்தார். அவரும் வேண்டிதான் பெறுறாங்க. பல இடங்களில் புராணங்கள்ல இந்த மாதிரி இருக்கு. நடராஜா பெருமான் திருவடியை வணங்கி வேண்டி பெற்றெடுக்கிறார். கோச்செங்க பெருமான் கோயில் கட்டினாரே, அவரும் அவங்க அம்மா அப்பாவும் தில்லை அம்பலத்து பெருமானுடைய திருவடியை வழுத்தி வழிபட்டு அதனால மகப்பேறு பெற்றெடுத்தார்.
ஆமாம், திருவாரூர். அரகரா அரகரா அரகரா.
போன ஜென்மத்துல சிலந்தியா இருந்தாரு. அடுத்த அடுத்த ஜென்மத்துல ஆஹ் கோச்செங்க சோழ மாமன்னராக பேரரசராக வரார்.
கோச்சாரி சொல்ல நான். அர
எத்தனை கோயில் கட்டியிருக்கார். யானை புகாத ஒன்னா கோயில் கட்டியிருக்காரு. யானை ஏன் புகா புகாம கட்டணும்? அவருக்கு என்ன அதனால பகையா இல்ல பழி வாங்குற எண்ணமா? அல்ல அல்ல. போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச சிவபூஜை யானை கலைச்சிருச்சு, அது மாதிரி இந்த ஜென்மத்திலையும் கலைச்சிடக்கூடாதுன்னு ஒரு பயத்தினால அவங்களுக்கு இந்த பகையோ பழி வாங்குற எண்ணம்லாம் இருக்காது.
அரகரா.
ஏன்? சிவஞானிகள் எல்லாம் கடந்தவங்க, எல்லாத்தையும் நேசிப்பாங்க, சிவனையே பூசிப்பாங்க, பல்லுயிரையும் நேசிப்பாங்க.
மச்சி.
சிவனை ஒழுங்கா பூசிச்சா பல்லுயிருக்கு இன்பம் வந்து சேரும்.
அரகரா சாய்.
தனியா போய் எல்லா உயிருக்கும் சேரும் கூட கிடையாது. சிவ வழிபாடு நல்லா செஞ்சாலே அதுவே எல்லா உயிருக்கும் நன்மை சேர்க்கும்.
அரகரா.
தென்னாடுடைய சிவனை போற்றி தென்னாட்டவர் இறைவா போற்றி.
என்னாட்டம்
எல்லா நாட்டுக்கும் இறைவர் அவர் தான். தென்னாட்டுக்கு சிவமா இருக்கார். திரும்ப திரும்ப நம் சிவனை பாடுங்கான் அம்மா அம்மா நாய் எத்தனை இடத்துல சொல்றாரு பாருங்க. சிவன் பூதலத்தை வந்தருளி. பல இடங்கள்ல சிவன் சிவன்கிற சொல்லு எங்க வருது?
அம்மன்.
திருவாசகத்துல. சிவங்கிற சொல்லு மங்களமானவன் அர்த்தம். எல்லா இடத்துலயும் இருத்தல் கிடத்தல் நீக்கமர நிறைந்து இருத்தல், அது சிவத்துக்கு ஒரு பொருள். பூரண மங்களம். சிவன் சொல்லாட்டி மங்களம் இல்லை. சிவன் சொன்னா மங்களம்.
மங்களம்.
திருநீர் பூசினா மங்களம், உத்தராஜ அணிஞ்சா மங்களம், சடாமுடி வச்சா மங்களம், நமச்சிவாய சொன்னா மங்களம், திருமுறை ஓதுனா மங்களம்.
அரகரா
இந்த இடமே மங்களமான இடம்.
அரகரா.
எது? ஆஹ் இந்த கோயில்.
கோயிலே கோயிலே.
இப்ப தேனை நிறைக்கிறீங்க. இந்த கோயிலை என்ன செய்றீங்க? தேன், திருவாசகம் என்ற தேனை நிறைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுக்கு கெடுதியே வராது.
அரகரா அரகரா அர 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 அரகரா அரகரா.
உயரப்போது, ஓங்க போது, தழைக்க போது, சிறக்க போது, விளங்க போது. எது? இந்த ஆகாய லிங்கேஸ்வரர் திருக்கோயில்.
கோயில் ஆலயம். சாய் சாய்.
வயலூர் நுழைய முன்னாடி எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போற மாதிரி செஞ்சு போவார்.
அரகரா.
அப்போ நான் தரிசனம் போவோம். இங்க அப்பனை தரிசனம் பண்ணி அப்புறம் சுப்பனை போய் தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு பண்ண போறார் சாமி.
அரகர அரகர.
அது மாதிரி செஞ்சு கொடுப்பார். திருவாசம் மட்டும் நல்லா பண்ணுங்க. தேன், அது பெரும் தேன், தேன் குடிக்க வந்திருக்கீங்க, படிக்க வரல, தேனை குடிக்க வந்திருக்கீங்க.
தேன்
சரியா? நல்லா மனசுல வச்சுக்கோங்க. என் அடிகள் இந்த பாடுவது ரொம்ப இன்றியமையாது. பெரிய புராணத்தை சொன்னேன். பெரிய புராணம் சொன்னா கும்பாபிஷேகம் விரைவாக நடந்துடும். பல இடங்கள் அப்படி நடக்குது. பெரிய புராணத்துக்கு இந்த ஆற்றல் ஜாஸ்தி. ஏன் அப்படி நீங்க கேட்கலாம், ஏன்டா மற்ற திருமுறை ஆற்றல் கம்மியாங்க? அதுக்கும் ஆற்றல் உண்டு. உயரிய இந்த சிவ புண்ணியத்தை நாம் ஈட்டிவிட வேண்டும், பெருக்கிவிட வேண்டும். அதுதான் கூட வரும். என்னதான் பாசம் வச்சிருந்தாலும் எல்லாம் தெரிஞ்சதானே, புதுசாக சொல்லலாம், தெரிஞ்சதானே. ஆனா அப்பப்ப நம்ம அதை தெளிவுபடுத்திட்டே இருக்கணும். தெளிவுபடுத்தினாதான் மனசுல அந்த சிவ புண்ணியத்தை செய்யக்கூடிய ஒரு மெய் உணர்வு ஏற்படும். வேண்டாப்பா, என்ன இந்த ஊர் தானே நீங்க? நீங்க ஐயா ஐயா இந்த ஊர் தானே?
நான் சிவகங்கை.
தோகமலை அங்கேருந்து வரீங்களா? அப்பா பரவாயில்ல.
கற்குடியில் அதிகமாக இருக்கும்.
கற்குடி அருமை வரீங்களா? பரவாயில்ல.
மதுராம்பட்டி ஐயாவுக்கு தான் தேவாரம்.
அப்பா அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். நல்ல செய்தி, அருமையா சொன்னீங்க. இவர் நாகநாதருக்கு வருவாங்க. இந்த அம்மா நாகனா ஆனந்தவழி தாய். இந்த அம்மா நாங்கள் ஆனந்தவழியாக பார்க்குறோம். இந்த அம்மாவை ஆமாம், டீலாம் போட்டு கொண்டாந்துருவாங்க.
அரகர அரகர.
அந்த பிஸ்கட்லாம் வாங்கிட்டாங்க வருவாங்க எங்களுக்கு. நீங்கள் இங்கே செய்றீங்க போல இருக்கு, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் சௌக்கியமாக இருக்கும்.
கோயில் அமைக்க காரணமே அவங்க இவரும் அவங்க வீட்டுக்காரங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். பெரும் புண்ணியமா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் பெரும் புண்ணியம் செஞ்சிருக்கீங்க.
அரகர அரகர
அதாவது சிவாலய திருப்பணிகள், சிவசம்பந்தப்பட்ட அத்துணை திருப்பணிகளும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய அம்மா வழியில ஏழு தலைமுறை, அப்பா வழியில ஏழு தலைமுறை, உங்க கணவனார் வழியில ஏழு தலைமுறை பெரும் புண்ணியத்தை கொடுக்கும். அதே தான் உங்க ஐயாவுக்கும் இருபத்தோரு தலைமுறைகள் கடை தேறுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா அது சிவபுண்ணியம் செய்வது.
அரகர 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 அரகர.
சிவபுண்ணியம் என்ன ஐயா? தொண்டு தான். அந்த தொண்டு எப்படி இருக்கணும்? அன்போடு கலந்து இருக்கணும். தொண்டு எப்படி இருக்கணும்? அன்போடு கலந்து இருக்கணும்.
அன்போட கலந்து.
அப்படி தொண்டு செஞ்சா சாமி எங்க இருப்பாரு? மறைஞ்சிருக்க மாட்டாரு, வெளிப்பட்டு வந்துருவார்.
அரகர.
அப்படிதான் வந்திருக்காரு. சில பேர் இங்க இருக்கிறாங்க, திருநாவுக்கரசர் அவர் சார்ந்து சில அன்பர்கள்லாம் இருக்காங்க.
சரி சரி சரி.
அன்பு காட்ட காட்ட தான் வருவாங்க. அன்பு காட்டாம யாரும் வருவாங்களா? நம்ம வீட்டுக்கு யாரும் வரல என்ன அர்த்தம்? நான் அன்பு காட்டல, வீட்டுக்கு தேடி வராங்க. அந்த அம்மா செஞ்சுட்டாங்க.
ஐயா அதான் ஐயா தாங்க, அவர் தாங்க கோயில் அமைக்க காரணம் அவர் தாங்க.
வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம் ஐயா, முக்கியமா இருக்க ரொம்ப சந்தோஷம். பெரும் புண்ணியம் ஐயா.
ஐயா
இதெல்லாம் அர்த்தமுடைய வாழ்வு. இந்த வாழ்க்கை இருக்க அர்த்தமுடைய வாழ்வா மாத்திக்கிட்டீங்க.
அரகர
தம்பதியாக இருந்து ரொம்ப அற்புதமா செய்றீங்க. பெரும் பாக்கியம். அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் வந்துடாது, பிரார்த்தனை வந்துடாது. பல காலம் செய்த புண்ணியம் தான் வரும். இல்லாட்டி சாப்பிட்றது, தூங்குறது, வேலை வெட்டி போறது, குழந்தை குட்டியை பெற்றுக்கிறது, வீடை கட்டவா, செல்வத்தை பேங்க்ல போடவான்னு இப்படிதான் வாழ்க்கை பல பேருக்கு போயிட்டு இருக்கு. அதனால என்ன பிரயோஜனம்? எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்குது அல்லவா? உலகத்தோட நிலையாமை நன்கு உணரணும். உணர்ந்து நிலையுடைய பொருள் என்னவென்று அறிய வேண்டும். அறிந்து உணர வேண்டும். உணர்ந்து அதன் வழியில் நடக்க வேண்டும். அதைத்தான் திருமுறை நமக்கு காட்டுகின்றன.
அரகர அரகர அரகர.
நால்வர் பெருமக்கள் அதான் காட்டுறாங்க, நாயன்மார்கள் அதான் காட்டுறாங்க. அவங்க எந்த செல்வமும் வச்சுக்கல.
சரி
கோடீஸ்வரர், மகா கோடீஸ்வரர் அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தங்களுமே இளையான்குடி நாயனார் குபேரனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு சொத்து வச்சிருக்கார். யாருக்கு? குபேரன். குபேரன் இவனுக்கு இவருக்கு வந்து வேலைக்காரனா கொடுத்தார். யாரு? இளையான்குடி நாயனாருக்கு குபேரனை வேலைக்காரனா அமைத்தார் எம்பெருமான் சிவபெருமான்.
அரகர அரகர
யோசிச்சு பாருங்க, அவ்வளவு சிறப்பு. அப்பேற்பட்ட செல்வந்தர். ஒரு கட்டத்துல செல்வந்தரா இருக்கிற அவர் என்ன நிறைய செய்வார். அவருக்கு என்ன, எத்தனை அடியாருக்கு வேணாலும் அமுது படைக்கலாம் திருமுது, நாங்களும் இல்லாதவங்க என்ன செய்யணும்? அதை கொண்டு வரார் சாமி. உடனே அவர் செல்வத்தெல்லாம் மெல்ல மெல்ல மறைச்சி அவர் வறுமை வந்தாலும் தாம் செய்கின்ற அமுது படையலாகிய திருத்தொண்ட ஒருபோதும் கை கைவிட மாட்டார்.
அரகர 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 அரகர.
காட்டுறார் சாமி. தன்னுடைய வீடை உடைச்சி செய்யறாரியா.
சரி.
யார் செய்வா? சாமியே வர்றார், அடியார் ரூபத்துல வர்றார். அவர் திருமுது படைக்கிறார். அப்ப விறகு இல்லை, விறகு இல்லைன்னு என்ன செய்யறாரு? மேல இருக்கிற அந்த வீட்டுடைய குறுக்கு சட்டம் கூரை வேய்ந்திருப்பாங்க, அது இடையில இருக்கிற தாங்கி நிற்கிற அந்த குறுக்கு சட்டங்கள்லாம் உடைச்சி எடுத்து விறகா வைக்கிறார். மேல ஓப்பன் ஆயிரு, திறந்த வெளியாயிரு. அப்ப திறந்த வெளியா இருந்தா அது என்ன சொல்லுவாங்க? குட்டி சோறும்பாங்க. ஆனா இது அப்படி கிடையாது, இது அம்பலம் ஆயிருச்சு, சிதாகாச பெருவழியா மாறுது.
அரகர அரகர
அப்படியே சாமியோட ஐக்கியமாக போறாரு அல்லவா, அதுக்கு வந்து நமக்கு சிக்னல் கொடுக்குது.
அரகர அரகர.
எவ்வளவு அற்புதம் பாருங்க. இதெல்லாம் செய்ய முடியுமா? வீட்டை உடைச்சி திருத்தொண்டு செஞ்சாங்க. சாமி விடுவாரா? இப்படிலாம் செஞ்சா அவர் குபேரனே உனக்கு வேலைக்காரனா தரேன்னு சொல்லி கொடுக்குறார். குபேரன் வந்து இவருக்கு ஏவல் செய்வாராம். யாருக்கு? இளையான்குடி மாறநாயனாருக்கு ஏவல் செய்வாராம்.
இடங்.
இளையான்குடி மாறநாயனார் என்ன சொல்றாரோ அதை கேட்டு கட்டுப்பட்டு அந்த அடியாருக்கு செல்வத்தை கொடுப்பாராம் குபேரன்.
அரகர அரகர அரகர.
அப்ப நம்ம குபேரன்ட்ட போக வேண்டாம், சிவபெருமான் போக வேண்டாம். யார்கிட்ட போகணும்? செல்வம் வேண்டாம். எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி
எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அவர் அற்புதமான பேங்க்.